Thaiveedu, December 2024. கூட்டுக் கவிதை தொகுப்பு. எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கூட்டு அல்லது கூட்டு கவிதை தொகுப்பு என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களால் எழுதப்பட்டு தொகுக்கப்பட்டு வெளிவந்த ஆக்கப்பூர்வமான கவிதைகளின் தொகுப்பு எனலாம். 1980களுக்கு பின் ஈழத்தின் பல்வேறு பெண் கவிஞர்களின் கவிதைகளை மட்டுமே தாங்கி வெளிவந்த தொகுப்புகளாக சொல்லாத செய்திகள் 1986, மறையாத மறுபாதி 1992, கனல் 1997, உயிர்வெளி 1999, எழுதாத உன் கவிதை 2001, வெளிப்படுத்தல் 2001, மை 2007, பெயல் மணக்கும் பொழுது 2007, இசை பிழியப்பட்ட வீணை 2007, ஒலிக்காத இளவேனில் 2009 முதலானவற்றை கூறலாம். பறத்தல் அதன் சுதந்திரம் 2001, மை 27 முதலான தொகுப்புகள் தமிழ்நாட்டு பெண் கவிஞர்களின் கவிதைகளையும் தாங்கி வெளிவந்தது. சொல்லாத செய்திகள் சுவட்டில் வெளியான மறையாத மறுபாதி புகலிடத்திலிருந்து 18 பெண் கவிதாயினிகளின் கவிதைகளை தாங்கி வெளிவந்த முதல் தொகுப்பாகும். பெண் விடுதலையின் தார்மீக குரலாய் எழுந்த இத்தொகுப்பு இதுவரை ஈழத்தமிழ் பெண் எழுத்தாளர்கள் எழுத தயங்கிய விஷயங்களையும் எழுப்பத் தவறிய கேள்விகளையும் வெளிப்படுத்தி நின்றது. பெண் ஒடுக்குமுறைக்கு எதிரான ஆணாதிக்க வழிவந்த பழமைவாத கோட்பாட்டின் வகுப்புவாத ஏற்றத்தாழ்வுகளையும் வெளிப்படுத்தும் வண்ணம் எழுந்த மறையாத மறுபாதி பெண்ணுரிமை, பெண் அகதி, பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், யுத்தம், போலி சமூக கட்டுமானம், ஆணாதிக்க எதிர்ப்பு, சீதன கொடுமை, கல்யாண சந்தையில் தரகர்களால் விலை பேசி விற்கப்படும் பெண்களின் உள நெருக்கடிகள் முதலான இன்னோரென்ன விடயங்களையும் பேசுகின்றன. பெண்ணிய கருத்துகளினூடாக பெண்மென உணர்வுகளையும் அதன் எதிர்பார்ப்புகளையும் ஏக்கங்களையும் கூறி நிற்கும் இத்தொகுப்பு உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெண்ணிற்கு இழைக்கப்படும் கொடுமைகளையும் அதிலிருந்து விடுபடுதலையும் விளக்கி நிற்கிறது. சொல்லாத செய்திகளில் இருந்த கனதியையும் காத்திரத்தன்மையையும் இத்தொகுதியில் காண முடியவில்லை. தெளிவான விடய ஞானமின்றி, கவிதை குறித்தான ஆழமான பரிச்சயமுமின்றி உரிமைகளை மட்டுமே பிரகடனங்களாகவும் கோஷங்களாகவும் வெளிப்படுத்தும் இத்தொகுப்பில் உணர்வுச் செறிவும் கவிதையின் கட்டிறுக்கமும் தளர்ந்தே காணப்படுகின்றன. தமிழ் எழுத்தாளர்கள், குறிப்பாக பெண் எழுத்தாளர்கள் பலர் எழுத தயங்கிய விடயங்கள் பலவற்றை இத்தொகுப்பு உரைத்தது. இத்தொகுப்பில் வெளிவந்த கவிதைகள் பெண் விடுதலை குறித்தான சிந்தனைகளையும் நிறவெறிக்கெதிரான எதிர்ப்பின் குரலையும் பதிவு செய்தன.
மல்லிகாவின் கவிதை பேச்சுரிமை கூடாக நாங்களும் மனிதர்கள் என்பதை நினைவூட்ட கோசல்யாவின் ஒரு சத்தியம், மல்லிகாவின் ஏனிந்த வித்தியாசங்கள், கல்யாணியின் பலமான கேள்விகள் முதலான கவிதைகள் இளம் பருவத்தில் பெண்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுவதையும் கோடிட்டு காட்டுகின்றன. உயிர் தப்ப வேண்டுமானால் ஊரை விட்டு ஓடுவோம், ஆனால் விலை கொடுத்து வாங்கியவனுடன் மட்டும் ஓட நான் தயாரில்லை என்ற உமையாளின் வரிகள் சீதன கொடுமைகளை சாடுபவையாக காணப்படுகின்றன. ஒடுக்கப்பட்ட பெண்களின் அறச்சீற்றமாக ஒலிக்கும் இத்தொகுப்பு அநீதிக்கு எதிரான போர்க்குரலாகவும் வெளிப்படுகிறது. தமிழகத்திலிருந்து முதன் முதலில் வெளிவந்த பறத்தல் அதன் சுதந்திரம் தொகுப்பு இலங்கை இந்திய புலம்பெயர் பெண் கவிஞர்களின் கவிதைகளை தாங்கி வெளிவந்தது. 52 பெண் கவிஞர்களின் கவிதைகளை தாங்கி வந்த இத்தொகுப்பு பெண் இருப்பை தனக்கான இயங்கு வெளிக்குள் மொழியினூடாக சாத்தியமாக்கியுள்ளது. சமூக மறுதளிப்பும் நிராகரிப்பினூடாக எழும் வலியும் ஆற்றாமையின் துயர்களாக இத்தொகுப்பு எங்கும் விரவி கிடக்கின்றன. காவியாவால் வெளியிடப்பட்ட இத்தொகுப்பின் தொகுப்பாசிரியர் கிருஷாங்கினி, உதவியாசிரியர் மாலதி மைத்ரி ஆவார். பெண்களது சுயாதீனம், தனித்துவம், சுய இயல்பு, காதலுணர்வு, காம வேட்கை, உடல் அரசியல், ஆணாதிக்க எதிர்ப்பு என தனித்துவ அடையாளங்களுடன் வெளிவந்த இத்தொகுப்புக்கு கனதியான முன்னுரையை வானா கீதா எழுதியுள்ளார். இத்தொகுப்பில் ஆழியாள், ஊர்வசி, ஔவை, சங்கரி, சன்மார்க்கா, சிவரமணி, சுமதி ரூபன், செல்வி, ரஞ்சனி, ரேவதி போன்றோரின் ஈழத்து கவிதைகளும் இடம்பெற்றுள்ளன. ஆயினும் இத்தொகுப்பு எழுத்து பிழைகளுடனும் ஆள்மாறாட்ட கவிதைகளுடனும் சிவரமணியின் வையகத்தை வெற்றி கொள்ள என்னும் கவிதை கவனக்குறைவால் சன்மார்க்காவின் கவிதை என பிரசுரிக்கப்பட்டது வெளிவந்தது. இதுபோல சங்கரி, ஊர்வசி, ஔவை ஆகியோரின் கவிதைகளில் வசனங்கள் விடுபட்டும் சில அடிகள் புதிதாக சேர்க்கப்பட்டும் வெளிவந்துள்ளன. ஈழத்தின் போராட்டச் சூழலில் 26 பெண்களின் அனுபவங்களை உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்திய தொகுப்பாக எழுதாத உன் கவிதையை கூறலாம். போராளிகளின் வாழ்வையும் போருக்குள் வாழ்பவரின் வாழ்வாதார பிரச்சினைகளையும் எடுத்துரைக்கும் இந்நூல் கட்டிறுக்கமற்று எளிமையான மொழிநடையில் இயல்பான நடைமுறை வாழ்வை சித்தரித்து செல்கின்றது. தாம் வாழ்ந்த காலத்தில் தம்முடைய மனத்தில் ஏற்றி வளர்த்த தீ அணையக்கூடாது என்பதற்காகவும் தாம் நடந்து வந்த கரடுமுரடான பாதையை அடுத்த சந்ததியினருக்கு கையளிக்கும் வகையிலும் உருவாக்கப்பட்ட தொகுப்பே எழுதாத உன் கவிதை எனலாம்.
இத்தொகுப்பில் உள்ள கவிதைகள் நேரடி தன்மையானவை. புதிய உணர்திறனின்றி பெண்களால் படைக்கப்பட்ட எளிமையான கவிதைகள். உண்மை நிலைகள் உணரப்பட வேண்டும் என்ற உத்வேகத்தில் களத்தில் நின்ற பெண்களாலும் சமூகத்தில் பொது சிந்தனையுடன் இயங்கிய பெண்களாலும் படைக்கப்பட்டன. இக்கவிதைகள் சாதாரண வாசகரை சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்துக்கமைய எழுதப்பட்டவை. ஈழப்பெண் போராளிகளின் நட்பு, பொறுப்புணர்வு, உயிரிழப்பு, இடம்பெயர்வு, வாழ்வின் வலி என விரியும் இக்கவிதைகள் மக்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டது. தேச விடுதலைக்கான எத்தனமாகவும் அடக்குமுறைக்கு எதிரான குரலாகவும் விளங்கும் இக்கவிதைகள் இனத்துவ பிணக்குகளின் புண் உமிழ் குருதியில் எழும் போர் பரணியாய் துலங்குகின்றன. தேச விடுதலையை, உயிர் வாழ்வதற்கான போராட்டத்தை அரசியல் நெடிகலந்து வெளிப்படுத்தும் இத்தொகுப்பு ஈழத்து பெண் கவிஞர்களின் புரிதொரு பரிமாணத்தை வெளிப்படுத்தி நிற்கிறது. இலட்சியத்துக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில் இனத்துவம், தேசியவாதம் என்ற அடிப்படையில் வன்முறைகளுடன் பொது எதிரியை அணுகும் பெண்ணிலைவாத சிந்தனையின் கூட்டு மனோபாவத்தை இத்தொகுப்பு துல்லியமாக வெளிப்படுத்தி நின்றது. காலாதி காலமாக பேணி வந்த மரபுகளை, பாரம்பரிய விழுமியங்களை, இனங்களுக்கிடையிலான ஐக்கியத்தை இத்தொகுப்பு அர்த்தமற்றதாக்கியது. சமூகம் தந்த வலிகளையும் தாய்மண் தந்த ஆறாத பற்றுகளையும் சொல்லிலும் செயலிலும் சுமக்கும் பெண் உணர்வுகளின் வெளிப்பாடே பெயல் மணக்கும் பொழுது ஆகும். ஆமிரபாலி, ஹரிஹர சர்மா, ஆதிரா, கட்சுரா, நாச்சியாதீவு பர்வீன், யூவியா தவிர்ந்த 88 பெண் கவிஞர்களின் கற்பகம் யசோதரா, பிரதீபா தில்லைநாதன் இருவரும் வெவ்வேறு நபர்களாக தொகுப்பில் குறிப்பிட்டிருந்தாலும் அவ்விருவரும் ஒருவரே. கவிதைகளை 280 பக்கங்களில் ஆனா மங்கை அவர்கள் தொகுத்து தந்துள்ளார். ஆயினும் ஈழத்து கவிதைகளுக்கூடாக நன்கு அறியப்பட்டவர்களாக கருதப்படும் கமலா வாசுகி, மாதுமை, சிமோந்தி, சலனி, மலரா, சாரங்கா, ஜபா, மதனி, பாலரஞ்சனி சர்மா போன்ற கவிஞர்களின் கவிதைகள் இத்தொகுப்பில் சேர்க்கப்படாமல் போனது குறைபாடாகவே உள்ளது. கமலா வாசுகியின் அட்டைப்படத்தை தாங்கி வெளிவந்த இத்தொகுப்பில் ஆழமான உணர்ச்சி செறிவும் மொழி சிக்கனமும் கொண்ட நேர்த்தியான கவிதைகள் பலவற்றை காணலாம். போர்க்காலத்தின் நெருக்கடிகளுக்கும் கருத்து சுதந்திர மறுப்புகளுக்கும் மத்தியில் இராணுவ ரீதியான வன்முறையையும் மரணத்தையும் அதனால் விளையும் வலியையும் மக்கள் எதிர்நோக்கிய இடம்பெயர்வையும் பெண்ணின் சுய இருப்பையும் உள்ளுணர்வின் அகத்தில் பதியும் காதலையும் இத்தொகுப்பு பாடி நிற்கிறது.
மண்ணுக்கான போராட்டத்தில் வன்மமே வாழ்வாகி போன சூழலில் மதம், பண்பாடு, கலாசாரம், குடும்பம், ஒழுக்கம், சாதியம், இயக்கம் போன்றன பெண்கள் மீது கட்டவிழ்த்து விடுகின்ற வன்முறையையும் அதிகார மறுதளிப்புக்கான இருப்பையும் இத்தொகுப்பில் உள்ள கவிதைகள் பதிவு செய்கின்றன. பெண்களின் படைப்புகளை ஊக்குவித்து அவர்களின் கவிதைகளை வெளிப்படுத்தும் நோக்கில் மை, இசை பிழியப்பட்ட வீணை, பேரிடப்படாத நட்சத்திரங்கள் போன்ற தொகுப்புகள் வெளிவந்தன. ஊடறு வெளியீடாக வெளிவந்த இத்தொகுப்புகளில் மை 2004 காலப்பகுதியில் இருந்து 2007 காலப்பகுதி வரை ஊடறு இணையத்தில் எழுதிய 35 கவிஞர்களின் 105 கவிதைகளை தாங்கி வந்த தொகுப்பாகும். இந்தியா, இலங்கை மற்றும் புலம்பெயர் நாடுகளில் வாழும் பெண்களின் உள்ளுணர்வுகளின் தடத்தில் எழுந்த இக்கவிதைகள் பெண்ணிய சிந்தனாவழி கட்டமைக்கப்பட்டவை. உள் முரண்பாடுகளாலும் போர் அழுத்தங்களாலும் சுயமிழந்து இயல்பு வாழ்வை அவாவும் இக்கவிதைகள் ஆண் மையவாதத்தின் எதிர்ப்பின் குரலாகவும், போருக்குள் உழன்று அதன் துன்பங்களை அனுபவித்த பெண்களது வேதனைகளின் பிரதிபலிப்பாகவும், சுயமிழந்து தம் வாழ்வை மீள கட்டமைத்துக் கொள்ளும் பெண்களின் மன கொதிப்புகளாகவும், அதிகார மையவாதத்தை உடைத்து சிறகடித்து பறக்க விளையும் பெண் உணர்வுகளின் வெளிப்பாடாகவும் அமைந்தன. துயரம் நிறைந்த அனுபவங்களிலிருந்து தன்மானத்துடனும் வலுவுடனும் எழும் பெண்களின் நுண்ணிய மனவோட்டத்தை இத்தொகுப்பெங்கும் காணலாம். இலங்கையில் மலையகத்தில் எழுத்து பதிப்பு முயற்சிகள் அருகி போன சூழலில் பெண் எழுத்துகளுக்கு களம் அமைக்கும் முயற்சியாக உருவாக்கப்பட்ட தொகுப்பே இசை பிழியப்பட்ட வீணை ஆகும். பெருந்தோட்டத்துறை கலாசார பண்பாட்டுச் சூழலில் ஆணாதிக்க ஒடுக்குமுறைக்குள்ளாகி அல்லற்படும் வாழும் பெண்களின் வாழ்வியலை இத்தொகுப்பில் இடம்பெறும் 53 கவிதைகள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. பேரின கொடுமைக்குள்ளும் வர்க்க பிளவுக்குள்ளும் அகப்பட்டு நலிவுற்று உழைப்பு பிழியப்பட்ட மலையக பெண்களின் வாழ்க்கையையும் அரசியல் பொருளாதாரத்தை அண்டி பிழைக்கும் அவர்களின் மனோபாவத்தையும் இத்தொகுப்பு எடுத்துரைக்கிறது. இசை பிழியப்பட்ட வீணை என்ற சொற்றொடரின் பின்னால் மலையக பெண் தொழிலாளிகளின் உழைப்பு சுரண்டலும் வன்முறைகள் அகப்பட்ட அவர்களின் வாழ்வும் வலியும் காணப்படுகின்றன. அதாவது ஆணாதிக்க ஒடுக்குமுறைக்குள்ளாகி கொழுந்து கூடை சுமையை முதுகிலும் குடும்பச் சுமையை தலையிலும் சுமந்தபடி வாழும் பிறவி உழைப்பாளர்களான மலையக பெண்களின் உழைப்பு வீட்டுக்குள்ளும் வெளியிலும் சுரண்டப்பட்டு அவர்களின் வாழ்வு கசக்கி பிழியப்படுவதை இத்தொகுப்பு நுண்மையாக சித்தரிக்கிறது.
மேலாதிக்க வர்க்கத்தின் ஒடுக்குமுறையையும் தொழிலாளர்களாக பணிபுரியும் பெண்களின் வாழ்வியல் பிரச்சினைகளையும் மலையக சிறார்கள் மீது பிரயோகிக்கப்படும் துஷ்பிரயோகங்களையும் மேலாதிக்க வெறியர்களால் கட்டமைக்கப்பட்ட சாதியத்துக்கான எதிர்ப்புகளையும் இத்தொகுப்பில் உள்ள கவிதைகள் பேசிச் செல்கின்றன. தற்போதைய அரசியல் அனுதாபங்கள், அடையாளங்கள், கருத்தாக்கங்கள் என வெளிநிலை போக்கை வெளிப்படுத்தும் பெரும்பாலான கவிதைகளில் கவிதையின் புறக்கட்டமைப்பு நேர்த்தியற்று காணப்படுகின்றது. மலையகத்தில் கவிதை இலக்கியம் வீரியமான முறையில் பெண்களால் வளர்த்தெடுக்கப்படவில்லை. அமுக்கப்பட்ட சிறு சமூகத்தின் ஒட்டுமொத்த குரலாக ஒலிக்கும் இக்கவிதைகள் மரபுக்குள் சிக்குண்டு நாட்டார் பாடல் வடிவில் காணப்படுகின்றன. பல ஆண்டுகளுக்கு முன்னரே மலையகம் கவிதை துறையில் ஆழ வேரூன்றி இருந்தாலும் இத்தொகுப்பில் உள்ளடங்கும் கவிதைகளில் நவீன கவிதை செல்நெறியை காண முடியவில்லை. பெரும்பாலான கவிதைகளில் உணர்வும் வார்த்தைகளுமே மிஞ்சி நிற்கின்றன. ஆயினும் கவித்துவத்துக்கு அப்பால் இக்கவிதைகள் சூழலையும் வலியையும் ஆழமாய் பேசுகின்றன. நகுலா எழுதிய கவிதையின் தலைப்பை தாங்கி வெளிவந்த பேரிடாத நட்சத்திரங்கள் என்னும் தொகுப்பில் 26 கவிஞர்களின் 70 கவிதைகள் உள்ளன. களத்தில் நின்று போராடி மக்களின் விடுதலைக்காக தம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்களின் கவிதைகளை தாங்கி வெளிவந்த இத்தொகுப்பு ஊடறுவும் விடியல் பதிப்பகமும் இணைந்து வெளியிட்டிருந்தன. கள அனுபவங்களில் எதிர்கொண்ட இடர்களையும் அரச பயங்கரவாதத்தால் எதிர்கொண்ட விளைவுகளையும் பேசும் இக்கவிதைகள் பெண் உழைப்பை சுரண்டி வாழும் ஆணாதிக்க மனோநிலையையும் எதிர்க்கிறது. எம் இதயம் நேசிக்கும் தேசத்து விடுதலை எமக்கு எட்டும் போது அங்கே பெண்ணடிமைக்கு சமாதி கட்டப்படும். கேப்டன் வானதியின் வரிகொண்டு இதனை கண்டுணரலாம். எதிரியோடு களமுனையில் போராடும் போது பெண் போராளிகள் எதிர்கொண்ட வாழ்வியல் சிக்கல்களை நாளைய சந்ததிக்கு நடந்ததை கூறு என்னும் வானதியின் கவிதை உணர்வு பூர்வமாக உரைக்கிறது. ஆயுதம் ஏந்திய போராளியை சக போராளி விரும்பும் போது மனத்தில் எழும் உன்னத தருணங்களை, காதலின் புதிய பரிமாணங்களை கவிதை எடுத்துரைக்கிறது. எப்போதாவது தெருவில் அவசர இயக்கத்தில் கண்டுவிட நேர்கையில் சந்திப்பை வரவேற்பதாய் அவன் கண்கள் ஒரு முறை விரியும், மறுகணம் ஆழ்ந்து மூடிக்கொள்ளும். அவனுக்கு தெரியும் எனக்கு அது போதுமென்று. இலங்கை இந்திய ஒப்பந்தம், இந்திய அமைதிப்படையின் காலத்தில் பெண் எதிர்நோக்கிய வாழ்வாதார சிக்கல்கள், ஆனையிறவு சமர், சூரிய கதிர் நடவடிக்கைகள், ஓயாத அலை காலகட்டத்தில் மக்கள் பட்ட அவலங்கள் என விரியும் இத்தொகுப்பு செம்மணி படுகொலை குறித்தும் பேசுகிறது.
மாற்றுடையின்றி உணவின்றி உறுதியுடன் ஆயுதமேந்தி சமராடிய பெண் போராளிகளின் வாழ்க்கையினை இத்தொகுப்பு ஆவணப்படுத்தியிருக்கிறது. சூர்யா பெண்கள் அபிவிருத்தி நிலையத்தால் உயிர்வெளி, கனல், வெளிப்படுதல், கவிதைகள் பேசட்டும், பல்ஸ், கண்ணாடி முகங்கள் என 6 தொகுப்புகள் பெண் உணர்வுகளையும் பெண்ணிய சிந்தனைகளையும் தாங்கி வெளிவந்தன. ஈழ விடுதலைக்காக போராடிய போராளி கவிஞர்களின் கவிதைகளை தாங்கி வெளிவந்த இத்தொகுப்பு இன ஆக்கிரமிப்பால் மக்கள் எதிர்கொண்ட இன்னல்களையும், விடுதலை வேட்கையால் மக்கள் எதிர்கொண்ட சவால்களையும், ஏதிலிகளாய் மக்கள் அலைந்துலைந்து வாழ்ந்த அனுபவங்களையும் எடுத்துரைக்கிறது. சமூக அடக்குமுறைக்கு எதிரான குரலாக ஒலிக்கும் இத்தொகுப்பு பெண் அடிமை தலைகள் அறுத்தெறியப்பட வேண்டிய அவசியத்தையும், பெண்ணை அடக்கியொடுக்கி அல்லற்பட வைக்கும் சமூக மரபுகள் மற்றும் சீதனங்கள் களையப்பட வேண்டிய தேவையையும் உணர்த்தி நிற்கிறது. ஆங்கில, சிங்கள, தமிழ் கவிதைகளை உள்ளடக்கி பாலின கற்கை மையம் பல்ஸ் நாடி துடிப்பு என்ற பெயரில் களனிய பல்கலைக்கழகம் ஒரு தொகுப்பை வெளியிட்டது. இக்கவிதைகள் எம்மொழியில் எழுதப்பட்டனவோ அம்மொழியில் அது பிரசுரிக்கப்பட்டன. எழுதப்பட்ட சூழ்நிலை, காலம் முதலானவை மும்மொழியிலும் பிரசுரிக்கப்பட்டன. இத்தொகுப்பில் சங்கரி சிவரமணி, பெண்ணியா, விஜயலட்சுமி சேகர், குகநிதி குகநேசன், சிவமோகன் சுமதி முதலிய தமிழ் கவிஞர்களின் கவிதைகளையும், ஜயனி சந்திரிகா சேனநாயக்கா, ருக்ஷானி வீரசூரியா, ரம்யா ஜரசிங்க, கமனி ஜெயசேகரா, சொனாலி சமரசிங்க, ரம்யா ஜீரசிங்க, விவிமரி வண்டபூடன் முதலான சிங்கள கவிஞர்களின் கவிதைகளையும் தாங்கி வெளிவந்தது. ஆயினும் இத்தொகுப்பில் நிந்தவூர் ஷிப்லி, அனுரா மனத்துங்க ஆகிய ஆண் கவிஞர்களின் கவிதைகளும் காணப்படுகின்றன. சமூக கட்டமைப்புகள், பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் பெண்களை தொடர்ந்தும் எவ்வாறு அடிமைகளாய் வைத்திருக்கின்றது என்பதையும் இக்கவிதைகள் உணர்த்தி நிற்கின்றன. சமூக ஏற்றத்தாழ்வுகள் பெண்களை எவ்வாறு பாதிக்கின்றது என்பதையும் இக்கவிதைகள் மனிதாபிமான அடிப்படையில் பேசிச் செல்கின்றன. ஜெயனி சந்திரிகா சேனநாயக்காவின் சாப்பிங் ஆனியன்ஸ் என்னும் கவிதை வெங்காயம் நறுக்குவது எவ்வாறு கண்களில் கண்ணீரை வரவழைக்கின்றதோ அவ்வாறே காதலும் கண்ணீரை தருகின்றது என்பதை கூறிச் செல்கிறது. நிரந்தரமான சக்திக்குள் உழன்று தவிக்கும் பெண்ணின் எழுச்சியை சிவரமணியின் கவிதையிலும், பெண்களின் இன்றைய வகிபாகம் என்ன என்பதை ரம்யா ஜெயசிங்கவின் சீதாவின் கதை என்னும் கவிதையிலும், சமுதாயத்தில் திருமணமாகாது கருவுற்று விளங்கும் பெண்ணின் நிலையை ருக்சனி வீரசூரியாவின் கவிதையிலும் காணலாம்.
ருக்சனியின் சிப்பி என்ற கவிதை ஆணின் நிர்பந்திப்பாலும் சமூக வரமுறையாலும் பெண் தனக்குரிய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தனக்குள் ஒடுங்கிக் கொள்வதை, கூட்டினுள் சிறைப்பட்டுக் கொள்வதை விளக்கி நிற்கிறது. அடக்குமுறைக்கு எதிரான பெண்ணின் எதிர்ப்பின் குரலை பெண்ணியாவின் வேட்பாளனின் மனைவி அல்லது ஓட்டுரிமை என்ற கவிதையில் காணலாம். ஈழ யுத்தத்தின் வடுக்களையும் அவை கற்றுத்தந்த பாடங்களையும் காவலரனில் பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளையும் இக்கவிதைகள் பேசி நிற்கின்றன. ஆண்டாள், வெள்ளி வீதியார் தவிர்ந்த 11 ஈழத்து பெண் கவிஞர்களின் கவிதைகளை தாங்கி வெளிவந்த தொகுப்பே உயிர் வெளியாகும். லவ் பொயம்ஸ் பை விமின் என்ற தொகுப்பு ஏலவே ஆங்கிலத்தில் வெளிவந்திருந்த நிலையில் தமிழில் அதனைப் போலவே ஒரு தொகுப்பு வெளிவர வேண்டும் என்ற நோக்கில் வெளிவந்த உயிர்வெளி காதலின் பல்வேறு பரிமாணங்களை எடுத்துரைக்கிறது. பெண்களின் மென் உணர்வுகளை கலை வெளிப்பாட்டுடன் காட்சிப்படுத்தும் இத்தொகுப்பு பெண்கள் ஆண்களின் மீது கொண்ட காதலை பாடுகிறது. பெண்களது சுயாதீனம், தனித்துவம், சுய இயல்பு, அடையாளம் ஆகிய சிந்தனைகள் இன்று மேலோங்கி வருகின்ற நிலையில் உயிர்வழி தொகுப்பு காதல் பிரிவையும் பிரிவினால் நிகழும் காதல் அனுபவத்தின் முரண்பாடுகளையும் முரண்பாட்டினால் எழும் ஏக்கத்தையும் ஏக்கத்தினால் விளையும் பிரிவு துயரையும் எடுத்துக் கூறுகின்றது. சமூக மட்டத்தில் பெண் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் பெண் சிந்தனா வழி பெண்ணிருப்பை வலியுறுத்தும் வகையிலும் உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்ட தொகுப்பே வெளிப்படுத்தல் ஆகும். 18 பெண் கவிஞர்களால் எழுதப்பட்டு வெளிவந்த இக்கவிதை நூல் பெண் சமத்துவம், பெண்ணுரிமை தொடர்பாகவும் பேசுகிறது. யுத்த சூழலின் தாக்கத்தையும் அது பெண்களின் மனத்தில் ஏற்படுத்திய உணர்வு பரிமாற்றத்தையும் வெளிப்படுத்தும் இக்கவிதைகள் ஆதிக்க சிந்தனை கொண்ட ஆண் வர்க்கத்தின் நடத்தைவாத முறைகளையும் கேள்விக்குட்படுத்துகிறது. சமூக உள்ளடக்கம், பாலின சமத்துவம், பெண்களுக்கான அதிகாரம், பெண் உரிமைகள் குறித்து பேசும் இத்தொகுப்பு சமூக கட்டமைப்பில் பெண்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட வேண்டிய அவசியத்தையும் வெளிப்படுத்தி நிற்கிறது. ஆணும் பெண்ணும் சமம் என்ற பெண்ணிய சிந்தனையை வலியுறுத்தும் வெளிப்படுத்தல் தொகுப்பு பெண் ஆண்களுக்கு நிகரானவள், உரிமை மிக்கவள், பெருமை மிக்கவள், வையகத்தை புதுமையுறச் செய்பவள் முதலான விடயங்களையும் பேசி நிற்கிறது. சுதாகரி சுப்பிரமணியம், விஜயலட்சுமி கந்தையா, ஜெயந்தி தளியசிங்கம், சுதாகினி சுப்பிரமணியம் உள்ளிட்ட 4 பெண் கவிஞர்களின் 13 கவிதைகளை தாங்கி வெளிவந்த தொகுப்பே கனல் ஆகும். ஆண் பெண் சமத்துவத்தை வலியுறுத்தி நிற்பதுடன் பெண் விடுதலை குறித்தும் பேசுகிறது. பெண் பற்றிய மரபு ரீதியான படிமத்தை உடைத்து பெண்ணின் சொந்த இயல்பையும் அவளின் தார்மீக இருப்பையும் இக்கவிதைகள் பேசி நிற்கின்றன. பெண்ணிலைவாத சிந்தனைகளை உள்வாங்கி எழுதப்பட்ட இத்தொகுப்பு பெண் எதிர்கொள்ளும் நெருக்கடி, அவளுடைய அக உணர்வு சிக்கல்கள், தனிமை வாழ்வு குறித்தான நிதர்சனமின்மை முதலானவற்றையும் கூறிச் செல்கிறது.
ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்ற சமூகத்தின் இரட்டை நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி நிற்கும் இத்தொகுப்பு கட்டிய கணவனுக்கு கொத்தடிமையாய் வாழாது பெண் சுதந்திரமாய் தன் உரிமை குறித்து சிந்திக்க வேண்டும் என்பதையும் கூறி நிற்கிறது. பெண் தன் இலட்சிய பாதையில் தளர்வற்று நெஞ்சில் உறுதியுடன் போராடி தன் உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதையும் கனல் தொகுப்பு எமக்கு உணர்த்துகிறது. சூர்யா பெண்கள் அபிவிருத்தி நிலையத்தால் வெளிக்கொண்டு வரப்பட்ட கண்ணாடி முகங்கள் தொகுதி குமுதினி முதல் மஷீரா உட்பட 16 பெண் கவிஞர்களின் கவிதைகளை தாங்கி வெளிவந்தது. சமூக அநீதி கண்டு பொங்கும் பெண்ணின் உள்ள குமுறல்களையும் வெளிப்படையாக கதைக்கு அஞ்சி தனக்குள்ளே ஒடுங்கி மாயும் எண்ணச் சிதறல்களையும் இத்தொகுப்பு வெளிப்படுத்தி நிற்கிறது. உளத்தில் எழும் அறச்சீற்றத்தையும் சீதன கொடுமை கண்டு பொங்கும் பெண்ணின் மன உணர்வுகளையும் குமுதினி தன் கவிதைகளில் ஆழ வெளிப்படுத்துகிறார். புரட்சி போராட்டங்கள் யாவும் தோற்றுப்போய் புகலிடமற்று வெறுமையாய் உழலும் உள்ளத்தின் வெளிப்பாடே குமுதினியின் கவிதைகள். அதிகார எதிர்ப்பின் வெளிப்பாடாக உருத்திராவின் கவிதைகள் அமைகின்றன. அம்மாவை பிரிந்த துயர் பாலையின் நீட்சியாய் வருத்துகிறது. சொல்லடுக்கின் இணைவும் மொழியின் கனதியும் உருத்திராவின் கவிதையை அர்த்தமுள்ளதாக்குகிறது. கொதிக்கும் மன அடுக்குகளிலிருந்து விரியும் அனாரின் அகவெளி காலாதி காலமாக கட்டப்பட்ட மரபுகளை கட்டுடைத்து புதிய அர்த்த தளத்தை உருவாக்குகிறது. ஆழ்மன உணர்வின் நுண் இழைகளிலிருந்து கிளர்த்தும் மொழி கவிதைக்கு புதுப்பொலிவை அளிக்கிறது. காத்திருப்புகளும் அதில் இழையோடும் சோகமும் ஜெயந்தி தளியசிங்கத்தின் கவிதையாய் பரிணமிக்கிறது. அன்றாட வாழ்வில் நிகழும் சோகங்களின் பிரதிமைகளே விஜயலட்சுமி சேகரின் கவிதைகள். இரண்ட பொழுதில் இலக்குகளற்று திரியும் மனித மனத்தின் நிகழ்நிலைகளை காட்சிப்படுத்தும் விஜயலட்சுமியின் கவிதைகள் உள்ளத்தில் நமைத்துக் கொண்டிருக்கும் ஏக்கங்களாய் விரிகின்றன. கலைமகள் தன் எழுத்தை ஆயுதமாக்குகிறார். தான் கண்ட, அனுபவித்த, பட்டறிந்த வாழ்க்கை அனுபவங்களை கலைமகளின் கவிதைகள் வெளிப்படுத்துகின்றன. குகநிதியின் கவிதைகள் எளிமையானவை, ஆற்றொழுங்கான நடையில் எழுதப்பட்டவை. அடக்குமுறை கண்டு கனக்கும் உளமும் வெஞ்சினமும் மின்னலாய் தோன்றி மறைகின்றன. அழிவுகளின் சிதிலங்களில் எழும் ஆரையூர் தாமரையின் கவிதைகள் புண்பட்ட மனத்தின் துயராய் கவிகிறது. பெண்ணின் வலியையும் மன உளைச்சலையும் இவரின் கவிதைகளில் காணலாம். வாசுகி குணரத்தினத்தின் கவிதைகள் ஆழமும் சொற்செறிவும் கொண்டவை. உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெண்ணுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளையும் சமூக மறுதளிப்பு நிராகரிப்பினூடாக எழும் மன கொந்தளிப்பையும் வாசுகியின் கவிதைகள் விளக்கி நிற்கின்றன. மனத்தில் எழும் எண்ணங்களை நேரடியாக வெளிப்படுத்த முடியாது உள்ளத்தில் புழுங்கி அதனை அடக்கிக் கொண்டு வாழும் பெண்மையின் இருப்பை மஷூராவின் கவிதைகளில் காணலாம்.
அதிகார கட்டமைப்புகளுக்கு எதிரான கருத்தாக்களையும் அதிகார கட்டமைப்பை தகர்க்கும் உணர்வு நிலை வெளிப்பாட்டையும் கண்ணாடி முகங்கள் தொகுப்பு வெளிப்படுத்தி நிற்கிறது. தான்யா, பிரதீபா கனகத்தில்லைநாதன் ஆகியோரால் தேசம் யுத்த நிறுத்தம், பெண் வாழ்வியல், புலம்பெயர்வு குடும்பம், தங்கத்தட்டில் தந்திட்ட சுதந்திரம், புலம்பெயர்வு மாணவம், தேசம் யுத்தகாலம் என்ற 5 தலைப்புகளில் தொகுத்து வெளிவந்த ஒலிக்காத இளவேனில் ரேவதி முதல் ரெஜி வரை 17 பெண் கவிஞர்களின் 79 கவிதைகளை தாங்கி வெளிவந்தது. நேரடி புலக்காட்சி வழி தொகுப்பின் எண்ணிக்கை 18 என உணர்த்தினாலும் பிரதீபாவும் யசோதராவும் ஒருவராக கருதப்படுகின்ற பட்சத்தில் கவிஞர்களின் எண்ணிக்கை 17 ஆகும். இத்தொகுப்பில் காணப்படும் பெரும்பான்மையான கவிதைகள் சுயசார் அனுபவங்களின் வழி தனிமனித துயரத்தையும் தன்னிரக்கத்தையும் தாயகம் மீதான ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தி நிற்கின்றன. பெண்ணானவள் புலம்பெயர்வு சூழலில் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளையும் இத்தொகுப்பு எடுத்துரைக்கிறது. இத்தொகுப்பில் உள்ளடங்கும் கவிதைகள் அழகியல் வெளிப்பாடாகவோ ரசனை குறிப்புகளாகவோ அறிவார்ந்த பறைசாற்றலாகவோ இல்லாமல் சமூக பண்பாட்டின் பெண்ணிருப்பை வலியுறுத்தும் கவிதைகளாகவே காணப்படுகின்றன. காதலையும் பெண்ணுடல் மீதான ஆக்கிரமிப்பையும் சுயமளிப்பையும் அந்நியமாதலையும் ஆதிக்க அழிப்புகள் குத்தி கிழித்த ரணங்களையும் வன்கொடுமைகளையும் அதனை சுமந்தலையும் வலிகளையும் ஒலிக்காத இளவேனில் பேசுகின்றது. உணர்வு தெறிப்பும் நேரடித்தன்மையும் கொண்ட இக்கவிதைகள் அதிகார மீறலுக்கான எதிர்ப்பின் குரலாகவும் ஒலிக்கிறது. இத்தொகுப்பில் இடம்பெறும் கவிதைகள் படிமங்களாகவோ மொழி குறியீடுகளாகவன்றி சம்பவங்களின் திரட்சிகளாகவும் அனுபவங்களின் மீட்டுருவாக்கலாகவும் யதார்த்த வாழ்வின் பிரதிபலிப்புகளாகவும் அமைகின்றன. பெண்களின் புரட்சிகர எழுத்துக்களையும் சிந்தனைகளையும் வெளிப்படுத்தி நிற்கும் கூட்டு கவிதை தொகுதிகள் பெண்களின் சமூக இருப்பையும் அவர்களின் நிதர்சனமான வாழ்வையும் இன முரண்பாட்டின் கொடுமையான தருணங்களையும் அதற்கு முகம் கொடுத்த மக்களின் வாழ்க்கை பாடுகளையும் கால ஓட்டத்தில் அல்லலுற்று அலைந்த ஈழத்தமிழர்களின் நிதர்சனமான வாழ்க்கை நிலைகளையும் புடம் போட்டு காட்டுகின்றன. பெண் விடுதலை மூலம் பாலின வேறுபாடுகளை களைந்து சமத்துவமான சமூக அமைப்பை கட்டியெழுப்ப முடியும் என்பதையும் இத்தொகுப்புகள் உணர்த்தி நிற்கின்றன. நன்றி.